Hi guys, welcome to Big Topic. இன்றைக்கி கிட்டத்தட்ட 9வது நாளாக வந்து தூய்மை பணியாளர்கள் தங்களோட போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தோன்னா திமுக கவர்மெண்ட் வந்து அதுக்கு செவிசாய்ச்சி எந்த ஒரு முடிவுமே சொல்லாமல் இருக்கிறதா மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி சேகர்பாபு கிட்ட கேட்டதுக்கு அப்படி ஒரு வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுத்துருக்கிற வாக்குறுதி என்ன அப்படின்னா, 285 ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றப்படும் அப்படின்ற மாதிரி 2021 எலெக்ஷன்லேயே வந்து அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சேகர்பாபு கிட்ட கேட்டதுக்கு அவர் வந்து நாங்கள் அப்படிலாம் அறிவிப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க ஓய்வூதியத்தை அதிகப்படுத்தியும் ப்ளஸ் வந்து பணி நிரந்தரமும் கேட்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கூட பண்ணி கொடுக்க முடியாத திமுக ஆட்சி எதுக்காக அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா தூய்மை அப்படிங்கிறது எல்லா நாட்டுக்கும் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது தெரியும். அப்பேற்பட்ட நபர்களே வந்து வீதியில் இறங்கி போராட விட்டுருக்கு திமுக. அவங்க வீதிகளை தான் பார்த்தோம்னா குப்பை அள்ளுறது அவங்க வேலையே வந்து வீதிகள் தான். ஆனால் இப்போ அதே வீதியில் வந்து படுத்து தூங்கிட்டு சாப்பிட வழி இல்லாமல் அந்த கொசுக்கடியில் படுத்துட்டு வந்து இப்போ வந்து அதுக்குண்டான போராட்டங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட வந்து இந்த திமுக கவர்மெண்ட் இதுக்கு செவிசாய்ச்சி ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னா மக்கள் பார்த்தோம்னா இவங்க மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கை சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதன் மூலமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட இன்றைக்கி வந்து சேகர்பாபு சொல்லியிருந்தார், அதுக்குண்டான பேச்சுவார்த்தை வந்து இன்றைக்கி மார்னிங் நடந்துச்சு, மதியம் நடந்துச்சு, நேற்று நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரே தவிர இன்னும் அதுக்குண்டான முடிவுன்றது எடுக்கல. பேச்சுவார்த்தை நடத்தி என்ன, அவங்களோட கோரிக்கை என்னவோ அதை நிறைவேற்றி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதை சொல்லி தானே ஆட்சிக்கே வந்திருக்கீங்க வாக்குறுதியில், அதுக்கு என்ன மறுபடியும் பேச்சுவார்த்தை, நாளைக்கு ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இது வரைக்கும் பேசுனதில் எந்த ஒரு முடிவும் வரலையா, இல்லை நீங்கள் வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லலையா, அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இப்போ வந்து நாளைக்கு மதியம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களுக்கு அதை பண்ணுறதுக்கு இன்னும் மனசு வரல போல். கிட்டத்தட்ட 9 நாட்களாக போராடிட்டு இருக்காங்க சாப்பாடு இல்லாமல். அதையும் மீறி அனுமதி இல்லாமல் இனிமேல் வந்து போராடினீங்க அப்படின்னா நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்னு காவல்துறை வேறு அறிவிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட இவங்களுக்கு பண்ண முடியல அப்படின்னா எதுக்கு கவர்மெண்ட் அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. இது எல்லாத்தையும் தாண்டி தூய்மை பணியாளர்கள் கூட வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரியும் வந்து விளம்பர மாடல் அரசு அப்படின்னு தளபதி சொல்லுவார்ல விஜய், அந்த மாதிரியே வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர இவங்களோட நோக்கம் வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறது கிடையாது, விளம்பரம் பண்ணுறது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருந்திருக்கு. ஸோ இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் திமுக வந்து கூடிய விரைவில் ஆட்சியிலிருந்து வெளியே போகும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பார்த்தோம்னா அவங்களோட போராட்டத்துக்கு திமுக என்ன செவிசாய்ச்சி பதில் சொல்ல போதா, இல்லை வந்து இது தொடர்ந்து நடக்க போதா அப்படிங்கிறது இப்போவே வந்து சோசியல் மீடியாஸ்லாம் அதிக அளவில் வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. இவங்களோட போராட்டம் இன்னும் அதிக அளவில் நடக்கும் அப்படின்னு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த திமுக ஆட்சி பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.